லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17 இறைவார்த்தை 12-13. இயேசு ஒரு ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 10 தொழு நோயாளர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். தூரத்தில் நின்று கொண்டு ஜெபிக்கின்றார்கள். இயேசுவே ஐயா, எங்களுக்கு மனமிரங்கும், எங்களுக்கு சுகத்தை தாரும் ஆண்டவரே என்று ஜெபிக்கின்றார்கள். ஆம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் நாமும் இயேசுவிடம் வர வேண்டும், நம்மையே தாழ்த்தி கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும். 1 பேதுரு 5:6, கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். 2 குறிப்பேடு 7:14, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நீங்கள் தாழ்த்தி ஜெபித்தீர்கள் என்றால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். தானியேல் தன்னையே ஆண்டவர் முன்பாக தாழ்த்தி கொண்டார். நான் உபவாசம் இருந்து ஜெபிப்பேன் என்று ஒரு முடிவு எடுத்தார். தானியேல் 1:8 பார்க்கிறோம். ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை கொடுத்தார். அரசருடைய கனவை விளக்கிச் சொல்லுகிற வல்லமையை கொடுத்தார், உயர்வை கொடுத்தார். யார் யார் கடவுள் முன்பாக தன்னையே தாழ்த்தி கொண்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். எஸ்தர் ராணி தன் மக்களுக்காக ஆண்டவர் முன்பாக தன்னையே தாழ்த்தி கொண்டு உபவாசம் இருந்து ஜெபித்தார். ஆண்டவர் அந்த மக்களை காப்பாற்றினார். பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றினார், தீமையிலிருந்து காப்பாற்றினார். மார்க்கு 1:40 முதல் பார்க்கிறோம். தொழு நோயாளர் இயேசுவை தேடி வந்து முழந்தாள் படியிட்டு தன்னையே தாழ்த்தி கொண்டு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை சுகமாக்க முடியும் என்று ஜெபிக்கின்றார். ஆண்டவர் அவருக்கு சுகத்தை கொடுக்கிறார். இந்த நாளில் நம்மை நாம் ஆண்டவர் முன்பாக தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிங்க, எங்கள் வாழ்வை ஆசீர்வதிங்க, எங்கள் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். ஆமென்.